Hi friends, this is Pappu mom from Papoo's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் பிடிச்ச இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், நான் பாறை மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூளும் சால்ட்டும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹாஃப் லெமன் ஜூஸு, 2 டீஸ்பூன் வந்து ஃபிஷ் மசாலா. இப்போ ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணிடலாம். இதை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஃபிஷ்ஷை சேர்த்துக்கலாம் வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் மசாலா மேரினேட் பண்ணியாச்சு. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே லீவ் it பண்ணிடலாம். இப்போ ஃபிஷ் வந்து மசாலா போட்டு 30 மினிட்ஸ் அப்படியே விட்டாச்சு. இப்போ வாங்க பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் 2 கொத்து கருவேப்பிலை வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே ஒவ்வொரு மீனாக வச்சுக்கலாம். இதை அப்படியே விட்டுருங்க ஒரு 2 நிமிஷம். ஒன் சைடு வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். மீன் மசாலா ஒட்டாமல் வருது பாருங்கள். அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் ஃப்ரை ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு ஃபிஷ் ஃப்ரை ரெடி.
இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.